என்னை வந்து தேர்தலில் நாமினேஷன் வாங்கிட்டு வந்த பிறகு என்னை நிற்கக்கூடாது அப்படின்னு சொன்ன ஆடியோ. இதை பேசினவர் வந்து திரு ராதாரவி அண்ணன் அவர்கள்.
நிக்கிறியா நீ தான் ரெண்டு போஸ்ட்ல நிக்கிறியா?
ரெண்டு போஸ்ட்ல நிக்கலண்ணே, ரெண்டு ஃபார்ம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். சரி எதாவது ஒண்ணு நிப்போமே. நீ எனக்கு எதுல இருந்து அழைப்பு வரல, ஒன்றும் வரல.
நீ இப்ப நிக்காத, நான் உனக்கு நன்மைக்கு தான் சொல்லுவேன், வேற என்ன.
ம்.
இப்ப நிக்காத, நின்று ஏதாவது ஒரு தோத்துட்டோம்னா நமக்கு அவமானம் ஆயிடும்.
ஆ அது கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே அண்ணனுக்கு. ஆ ம்.
நான் உனக்கு என்ன சொல்றேன், நீ நிக்காம விட்டுட்டு எங்களுக்கு ஒர்க், எனக்கு ஒர்க் பண்ணா நான் நிக்கிறேன்.
சரிங்கண்ணே.
எனக்கு ஒர்க் பண்ண நீ எனக்கு வேண்டிப்பட்டு பயிர்றதுனால ஃபோன் பண்றேன்.
சரிங்கண்ணே.
நான் ராஜேந்திரனுக்கு ஃபோன் பண்ணலையே, பேசியிருக்கேன் கூப்பிட்டுருக்கேன், அவன் கேட்க மாட்டான். நான் என்ன செய்யறது?
ஆமாண்ணே, அதுதானே எங்களுக்கு பெரிய வருத்தமா இருக்கு. நீங்க இருந்துட்டு இப்படி எல்லா விஷயமும் தப்பு தப்பா நடக்கும்போது எங்களுக்கு நான் எந்த பக்கம் போறதுன்னு எனக்கு ஒண்ணும் தெரியலண்ணே.
சரி அதை விடு, நீ எந்த பக்கம் போகுது உனக்கு தெரியலன்னு சொன்னா தப்பு.
ஆ. ம்.
உனக்கு நல்ல நம்பிக்கையா தெரியணும். நம்ம ராதாரவி பின்னாடி.
அது நம்ம ராதாரவி என்னண்ணே, அது ரைட்டுண்ணே.
நான் உனக்கு என்ன சொல்றேன், கம்மு நிக்காம இரு, தேர்தல் முடியட்டும், ரிசல்ட் வந்தோடனே எனக்கு கிட்ட வந்து சொல்லு.
ஆ
உடனே உடனே நாமினேஷன்ல போட்டு உள்ள கொண்டாந்துருவேன்.
சரிங்கண்ணே, ஓகேண்ணே.
அதுதான் என்னால் முடியும். ஓகே, இதுல உன் இஷ்டம், எதாக இருந்தாலும் உன் இஷ்டம்.
சரிங்கண்ணே,
வாழ்க்கை வளமுடன்.
தேங்க்யூண்ணே, thank
இப்போ இந்த தேர்தலில் நான் வந்து தனிச்சு நிற்கிறேன். திரு ராதாரவி அவர்கள் அணியையும் இன்னொரு அணியையும் எதிர்த்து ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட டப்பிங் கலைஞருடைய உரிமைக்காகவும் அவருடைய வாழ்வாதாரத்திற்காகவும் ஏகாதிபத்தியத்தின் ஒடுக்குமுறைக்கான ஒரு புதிய தத்துவத்தையும் ஒரு புதிய சித்தாந்தத்தையும் தூக்கித்தான் நான் இன்று தலைவர் ராதாரவி அவர்களை எதிர்த்தும் அவருடைய அணியை எதிர்த்தும் தலைவர் வேட்பாளருக்காக போட்டியிட்டிருக்கிறேன். இந்த டப்பிங்கினுடைய வரலாறு எப்படின்னா, இந்த டப்பிங் கலைஞர்கள் திரைக்கு பின்பதாக இருந்து பணியாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலைஞர்கள். ஆனால் இன்று பல கதாபாத்திரங்களுக்கு உயிரை கொடுத்து கொண்டு அந்த ஜீவ அந்த கதாபாத்திரத்துக்கு ஜீவனை கொடுத்து கொண்டிருக்கிற அந்த டப்பிங் கலைஞருடைய குரல் வலை நெரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. யாராவது எதிர்த்து கேட்டோம் அப்படின்னு சொன்னா அவனை அடிப்படை உறுப்பினரிலிருந்து தூக்குவது அல்லது அவனை சஸ்பெண்ட் செய்வது, இதுதான் தலைவர் ராதாரவி அவர்களுடைய நோக்கமாகவும் அவர் பெயரை சொல்லி ஆடிக்கொண்டிருக்கின்ற நிர்வாகிகளுடைய சட்டத்திட்டமாகவும் இது இருந்திருக்கிறது. இப்ப இந்த டப்பிங் யூனியன்ல சாதாரண என்னை போன்ற கலைஞர்கள் மட்டும்தான் இதுல பயணப்படுறாங்களா அப்படின்னா இல்ல, நிறைய உச்சபட்ச நட்சத்திரங்கள், திரைப்பட நடிகர்கள் இதுல இருக்கிறார்கள். இளைய thalapathy vijay இருக்கிறார், நாளைய சூப்பர் ஸ்டார் சிம்பு இருக்கிறார், மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி இருக்கிறார், Suriya, Karthi, Nassar, Rohini, Thiagarajan sir, Prashanth, Samuthirakani, Mansoor Ali Khan, T Rajendar, Charlie, இன்னும் ஏராளமான டப்பிங் உறுப்பினர்கள் இதில் இருக்கிறார்கள். அவருக்கெல்லாம் அண்ணன் ராதாரவி அவர்கள் செய்த முறைகேடுகள், ஊழல்களை பற்றி தெரியுமா தெரியாதா? அல்லது தயாரிப்பாளர்களுக்கும் இருபத்தி மூன்று சங்கங்களை வழிநடத்துகின்ற பெப்சிக்கும் அவருடைய ஊழல் முறைகேடுகள் தெரியுமா என்றால் எனக்கு தெரியாது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஏராளமான டப்பிங் கலைஞர்களுக்கு இவர்களுடைய அதிகார வர்க்கம், இவர்கள் என்ன செய்கிறார் என்பது எல்லா கடைகளுக்கும் தெரியும். ஆனால் நிறைய பேர் வெளியில சொல்ல பயப்படுறாங்க. காரணம், அவர்களை எதிர்த்து நின்றால் வாழ்வாதாரத்தை அவர்கள் பிடுங்கி விடுகிறார்கள். அதற்கு பயந்து கொண்டுதான் அவர்கள் வந்து யாரும் எதையும் வெளியில சொல்வதில்லை. ஆனால் நான் பதினேழு ஆண்டு காலமாக டப்பிங் உறுப்பினராகவும் இருக்கிறேன். ஒன்பது ஆண்டு காலமாக டப்பிங் கலைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருகின்ற டப்பிங் இன்சார்ஜாகவும் நான் இங்க பணியாற்றி வர்றேன். இப்ப எனக்கு இதுக்கு பின்னாடி ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக அவர்கள் எனக்கு கட்டம் கட்டுவார்கள், என்ன கார்னர் பண்ணுவாங்க. ஏனால் என்னோடு கூட பயணப்படுகிற இருபத்தி அஞ்சு இருபதுக்கும் மேற்பட்ட இன்சார்ஜுகள் யாரும் கேட்பதில்லை. அவர்கள் சொல்லுவதற்காக கைதட்டி கொண்டு தலையாட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். என்னால் ஒரு அளவுக்கு மீறி போகும் பொழுது நான் இந்த தேர்தலை சந்திக்க வேண்டிய சூழல் எனக்கு ஏற்பட்டது. எதிரணியிலிருந்து எனக்கு அழைப்பு வந்தது, நீங்கள் செக்ரட்டரிக்கு நில்லு குணா, இல்லை வைஸ் பிரசிடென்ட்டுக்கு நில்லு, இல்லாட்டினா ஜாயிண்ட் செக்ரட்டரிக்கு நில்லுனாங்க. பதவி ஆசை எனக்கு கிடையாது, பதவி வெறி எனக்கு கிடையாது. என்னுடைய மக்களுடைய வாழ்வாதாரம், உரிமை அது மீட்கப்படணும் அப்படின்னு நினைச்சு தான் நான் தனியாக களத்தில் நிற்கிறேன். தோல்வியோ வெற்றியோ அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. எதிரணியர் என்ன சொல்லுகிறார், இவன் தலைவரை ஏத்து நிற்கிறான், ஒரு பத்து ஓட்டு வாங்குவானா, ஒரு இருபது ஓட்டு வாங்குவானா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு பேசுறவங்களுக்கு ஒன்னு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இங்க தோக்குறனா ஜெயிக்கிறனா அப்படின்றது முக்கியம் இல்லை, களத்துல நிக்கிறனா அதான் முக்கியம். எதிர்த்து கேட்கிறேன், யாருக்காக? என் மக்களுக்காக, என் சக தொப்புள் கொடி உறவுகளுக்காக. இது ஒண்ணு. இப்போ அடுத்து இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். முதலாவது வந்து யூனியனுடைய கட்டடம் இடித்தல் பற்றி நான் உங்களோடு கூட பேசணும்னு நினைக்கிறேன். இதுதான் South Indian cine television artist யூனியனோட கட்டிடம் விஜயராகவபுரத்தில் இருந்துச்சு. சென்னை வடபழனியில் உள்ள டப்பிங் யூனியன் கட்டடத்திற்கு சீல். எதற்காக சீல் வைக்கப்பட்டது? காரணம் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட டப்பிங் கலைஞருடைய தாய் வீடாக கோவிலாக இருந்த கட்டிடம் இப்பொழுது தரை மட்டமாக சுக்கு நூறாக உடைக்கப்பட்டு சல்லி சல்லியாக ஆக்கப்பட்டு இப்பொழுது அவசர அவசரமாக கட்டிக்கொண்டு இருக்கிறார்கள். இதற்கு விளக்கம் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் இந்த சங்க கட்டடம் இடிக்கப்பட்டது? டப்பிங் கலைஞர்கள், சாதாரண கலைஞர் முதற்கொண்டு பெரிய பெரிய கலைஞர்கள் கூட இது தெரிவதில்லை. என்ன சொல்லி வைத்திருக்கிறார் திரு ராதாரவி அவர்களும் அவர்களுடைய அணியினரும்? சங்க உறுப்பினர்களை வேலை வாய்ப்பை கருதி அவர்களை பணியிடம் நீக்கம் செய்த ஒரே காரணத்திற்காக அவர்கள் வழக்கு தொடர்ந்தார்கள் யூனியன் மீது. அதனால் சங்க உறுப்பினர்கள் மூலமாகத்தான் இந்த கட்டடம் இடிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு பொய் செய்தியை, ஒரு ஆதாரம் இல்லாத ஒரு செய்தியை கலைஞர்களுக்கு பரப்பி வருகிறார்கள். ஆனால் நான் ஒன்றை தெளிவுபட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த கட்டடம் ஏன் இடிக்கப்பட்டது என்று சொன்னால், மாநகராட்சியிலே, சென்னை மாநகராட்சியிலே அப்ரூவல் வாங்கியதாக இவர்கள் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் முறைகேடு பண்ணியிருக்கிறார்கள். இந்த முறைகேடு தான் இந்த கட்டடம் இடிக்கப்பட்டதற்கு காரணம்.
South Indian Cine Television Artist and Dubbing Artist Union breakup of investment made in land during the year two thousand eleven. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வந்த தகவலை நான் ஆர்டிஐ மூலமாக லேபர் கமிஷனிலிருந்து எடுத்து வைத்திருக்கிறேன். இதை எல்லோருக்கும் நான் அனுப்புவதற்கும் தயாராக இருக்கிறேன். Total consideration as per agreement of sale dated twenty fifth January two thousand eleven. இந்த கட்டடத்தை இவர்கள் எவ்வளவுக்கு வாங்கியிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு வாங்கியதாக இங்கே லேபர் கமிஷனிலே கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் உண்மை நிலவரம், இந்த கட்டடம் குடிசை மாற்று வாரியத்திற்கு சொந்தமான இடம். அதை விற்றவர்கள் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார்கள். அவர்கள் விலை கொடுத்து வாங்கியது வெறும் நாற்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஆக அறுபத்தி ஏழு லட்சம் கொடுத்திருக்கிறார்கள். இதிலேயே குறைந்தபட்சம் இருபது லட்சம் ரூபாயை அவர்கள் ஊழல் செய்திருக்கிறார்கள். Land purchasing registration fees paid to district register Chennai South மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய். இதுல வந்து டிடி நம்பர் பதிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி old building demolition charges paid to site enterprises நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. அதுக்கு செக் நம்பர் இருக்கு. Brokerage for purchasing of land paid to Mister Veeramani. அவர் இப்பொழுது உயிரோட இல்லை, அவரை பத்தி நம்ம பேசுறது நாகரிகமற்ற செயல். ஆனால் அவருக்கு அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் இந்த கட்டடத்தை வாங்கி கொடுத்ததற்காக கமிஷனாக கொடுத்திருக்கிறார்கள். Payment of obtaining plan copy, approval வாங்குவதற்காக, இதை தான் நீங்க குறிப்பா வச்சுக்கணும். இது எல்லா டப்பிங் கலைஞர்களும் நீங்க புரிஞ்சுக்கணும். நாசர் சார் முதற்கொண்டு சூர்யா, கார்த்தி, vijay எல்லாருமே இதை இந்த காணொலியை பார்க்குறவங்க நீங்க என்ன இங்க முறைகேடு பண்ணிருக்காங்கன்றதை உங்களுக்கு நான் விளக்கணும். Payment of obtaining plan copy எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. இந்த எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்னால தான் இன்னைக்கு ஒன்னேகால் கோடி ரூபாய் மதிப்புள்ள என் தொப்புள் கொடி உறவுகளான டப்பிங் கலைஞர்களுடைய கட்டடம் இடிக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப கவலையா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப வேதனையா இருக்கு எனக்கு. நான் அங்கிருந்து வந்தவன். நான் அந்த கிரௌட் ஆர்டிஸ்ட் முன்னூத்தி அறுபது ரூபாய் சம்பளத்துக்கு நான் வேலைக்கு போனேன். சைக்கிள் மிதிச்சுட்டு கோடம்பாக்கம் அங்கங்கன்னு நான் போயிட்டு இருந்தவன். அவர்களுக்கு வேணால் இந்த டப்பிங் யூனிட்டுடைய கட்டடம் ஒரு செங்கலா தெரியலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அது செங்கல் இல்லைங்க, அது ஒவ்வொரு டப்பிங் கலைஞருடைய ரத்தம், ஒவ்வொரு டப்பிங் கலைஞருடைய வேர்வை. இதெல்லாம் ராதாரவிக்கோ அவருடைய அணிக்கோ தெரியாதுங்க. நான் அந்த வலியை உணர்ந்தவன். நான் ஏதோ கோபத்துல நான் ராதாரவி அவர்களை எதிர்த்து நிற்கல. வலி, வேதனை, ஒரு ஃபைட் வாய்ஸ் கொடுக்குறோம். ஏன் நான் கட்டடத்துல ரத்தம் இருக்கு சொல்றேன்னா, இப்போ ஒரு ஹீரோ பத்து இருபது பேர் அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க. ஒரு ஹீரோ பத்து இருபது பேர் அடிக்கிறாரு அப்படின்னா இந்த ஃபைட் வாய்ஸ் வந்து எட்டு பேர் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஹீரோ நூத்தி ஐம்பது பேர் அடிப்பான். இப்படி ஃபைட் கொடுக்கணும். எட்டு ஃபைட்டு கொடுக்கும்போது அவனுக்கு ரத்தம் கக்கிருங்க. நாலாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற ஒருத்தனுக்கு எட்டு ஃபைட்டுக்கு எண்ணூறு பேர் அடிக்கணும். அது டப்பிங் கலைஞர்களுக்கு தெரியும்.
உதாரணமா ஒரு ஏழாவது மாடியில் ஒரு சண்டை காட்சி நடக்குது அப்படின்னா, ஏன் இதை நான் பத்திரிகையாளருக்கு தெளிவுபடுத்துறேன்னா, ரெண்டு பக்கமும் வந்து ஊழல் பண்ணிட்டு அவர் இவங்களை குறை சொல்ல, இவங்க அவங்கள குறை சொல்ல, பதவி வெறி பிடிச்சி அப்படிதான் இருக்காங்க ஒழிய டப்பிங் கலைஞருடைய வாழ்வாதாரம் அவனுடைய அடிப்படை என்னன்னு யாருக்குமே தெரியல. உதாரணத்துக்கு ஏழாவது மாடியிலேருந்து ஒருத்தர் சண்டை போறான், ஒரு ஹீரோ அடிக்கிறான் அப்படின்னா அந்த ஏழாவது மாடியிலேருந்து விழுகிறான்னா மேலே மாடியை உடைச்சு கண்ணாடியை உடைச்சு கீழே வந்து கார் இருக்கும், கார்ல விழுந்து கீழே வந்து கீழே தரையில விழுகணும். இப்படி கொடுக்கணும். முன்னாடி நிக்கலனா அதுக்கு முன்னாடி எனக்கு நிக்கணும்னு தோணலை. இப்பொழுது காலத்தின் கட்டாயம் நான் நிக்கிறேன். ஏன்னா கேள்வி கேட்ட பதிமூணு உறுப்பினர் அடிப்படை உறுப்பினர் தூக்கியிருக்காங்க. சங்கீதான்ற ஒரு பொண்ணு வந்து அபியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு சேனல்ல பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த அயோக்கிய பையன் நீ படுக்க வந்தா தான் உனக்கு நான் வேலை கொடுப்பேன்னு சாட்சி சொல்லியிருக்கான். அவனை ஒரு நிர்வாகம் செருப்பை கொண்டு அடிச்சிருக்கணும்ல. எங்களுக்கு இப்பதான் தெரியுது. நீங்க இப்ப கேள்வி கேட்கறீங்க, ஏன் இதுக்கு முன்னாடி எங்க போனீங்கன்னு. இதுக்கு முன்னாடி தகவல் வரல. நானும் ஒரு குற்றவாளி தான். எனக்கு அப்ப தெரிஞ்சிருச்சுன்னா நான் போய் ஏத்து கேள்வி கேட்டிருப்பேன். இன்னைக்கு தனியா நிக்கிறவன் அன்னைக்கு எனக்கு தனியா நிக்க தைரியம் இல்லையா? நான் நின்றுப்பேன். இப்போ என்னன்னா சந்தாங்க, இந்த முக்கியமான விஷயங்க. சந்தா வந்து எங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா, சேம நல நிதி கட்டுனா நானூற்றம்பது ரூபா. சேம நல நிதி அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. அது கட்டுனா டப்பிங் கலைஞருடைய பிள்ளைங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் ஸ்கூல் ஃபீஸ் தருவாங்க. டப்பிங் கலைஞரோட அம்மா பையனுக்கோ பொண்ணுக்கோ மேரேஜ்னா ஒரு முப்பதாயிரம் ரூபா தருவாங்க. இறந்து போயிட்டாங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபா தருவாங்க. அதுக்கு தான் சேம நல நிதி. இங்கே என்ன ஃப்ராடுனா, இதுதான் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது ஓட்டுக்கான லிஸ்ட்டுங்க. இதில் வந்து பாருங்க, சந்தா எப்படி கட்டி எப்படி அவமானப்படுத்திருக்காங்கன்னு பாருங்க. ஜோசப் vijay, யாரு? இளைய thalapathy vijay, பதினேழு பார் ஒன்பது, seventh cross street, Shastri Nagar, Vijayashanti four reason first floor, Adyar. இவருக்கு போய் இரநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டி வச்சிருக்காங்க. Two double eight three five இந்த நம்பர்ல எழுபது பேருக்கு இவங்க வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா சந்தா கட்டியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய அவமானம். ஒரு இருநூத்தம்பது முந்நூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு vijay ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்ட மாட்டாரா? அப்ப இந்த யூனியனும் இந்த நிர்வாகமும் அவர் அசிங்கப்படுத்தல. அவர் நினைச்சா அப்ப டெபர்மேஷன் கேஸ் போடலாம், மான நஷ்டீடு வழக்கு போடணும். ஏங்க எவ்வளவு பெரிய ஒரு நடிகர் இன்னைக்கு நாளைக்கு சூப்பர் ஸ்டார் அவர் தான், அவர் அவமானப்படுத்தலாமாங்க? கேட்டா என்ன சொல்றாங்க, ஒரு நபர் வருஷம் வருஷம் பதினஞ்சாயிரம் ரூபாய் தர்றாரு, அதுல கட்ட முடியாதவங்களுக்கெல்லாம் கட்டுவோனாரு. vijayக்கு என்ன கட்ட முடியாதாங்க? என்னங்க நீங்களே சொல்லுங்க. கேட்கிறவன் கேன பையனா இருந்தா ஊர்ல சொல்லுவாங்க, கேட்கிறவன் கேப்ப கேன பையனா இருந்தா கேழ்வர்கள் நெய்வடின்ற கணக்கா இருநூத்தி ஐம்பது ரூபா நூத்தி ஐம்பது கோடி. vijay போடுற சட்டை பதினெட்டாயிரம், ஷூ முப்பத்தி எட்டாயிரம், கண்ணாடி தொண்ணூத்தஞ்சு லட்சம். ஏன் இப்படி போடுற ஒரு ஆள் அசிங்கப்படுத்தல, நீ அவமானப்படுத்தல? vijay இதை பார்த்தாருன்னா டெபர்மேஷன் கேஸ் ராதாரவி அவர்கள் மேலும் இந்த அணியின் மேலும் போடுங்க. நீ டெபர்மேஷன் போடுங்க, நான் சாட்சி சொல்றதுக்கு நான் வர்றேன் மிஸ்டர் vijay, நான் வர்றேன். எவ்வளவு அவமானம்! ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபா இதை கேட்டேன்னா அடிப்படை உறுப்பினர் வந்து தூக்குறது, இதை கேட்டா நான் யூனியன் அகைன்ஸ்ட். இந்த பார், நான் மறுபடியும் சொல்றேன், நான் எதிர்க்க துணிந்தவன் அல்ல, நான் எதற்கும் துணிந்தவன். விமர்சனங்களை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது. நான் இன்னைக்கு தோத்தாலும் பரவாயில்ல, ஆனா உங்க ரெண்டு பேரோட வெற்றியை தீர்மானிக்கிற இடத்துல நான் இருக்கேன், நான் இருக்கேன். நூத்தி ஐம்பது இருநூறு ஓட்டுனாலும் நீ ஜெயிச்சாலும் அதுக்கு காரணம் நான் தான், தோத்தாலும் காரணம் நான் தான். அப்ப மூணாவது எதிர்கட்சி பலம் பலமா பலமா நிக்கிறேன். யாரை நம்பி? டப்பிங் கலைஞரோட இளைஞர்களை நம்பி நான் நிக்கிறேன். பாருங்க, இந்த vijay இப்படியெல்லாம் இப்படி பித்தலாட்டம் இது நடக்குதுங்க. இதை கேட்டா